ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 7. அவையடக்கம். வியர்வையில், முட்டையில், பூமியில், கர்ப்பத்தில் என்று நான்கு வகையான உண்டான 84 லட்சம் விதமான ஜீவர்கள் நீரிலும் தரையிலும் ஆகாயத்திலும் உள்ளனர். இவற்றினால் நிரம்பிய இவ்வகில உலகையும் சீதாராம மயமாக உணர்ந்து இரு கை கூப்பி விழுந்து வணங்குகிறேன். என்னை தம்முடைய அடிமை என்று ஏற்றுக்கொண்டு அருளின் புதையலான நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வஞ்சனையின்றி அருள் புரியுங்கள். எனக்கு என் அறிவுத் திறனில் சார்பு இல்லை. ஆகவே நான் எல்லோருக்கும் வணக்கம் செய்கிறேன். நான் ஸ்ரீ ரகுபதியின் குணங்களை வர்ணிக்க விரும்புகிறேன். ஆனால் என் மதிநலம் சிறிது. ஸ்ரீ ராம சரிதமோ ஆழம் காண முடியாதது. இதை வர்ணிப்பதற்குரிய உபாயத்தில் ஒரு திவிலை கூட எனக்கு தோன்றவில்லை. எனது மனதும் புத்தியும் ஏழைகள். மனோரதமோ ராஜா. என்னுடைய மதிநலம் மிகவும் கீழ்த்தரமானது. ஆசையோ மிக மிக உயர்ந்தது. வேண்டுவதோ அமுதம். உலகில் மோர் கூட உறிஞ்சக் கிடைக்கவில்லை. நல்லோர்கள் என் துணிச்சலை பொறுத்தருள வேண்டும். சிறியோன் என்னுடைய மழலைகளை மனது வைத்துக் கேட்க வேண்டும். எப்பொழுது குழந்தை கிள்ளை மொழி பேசுமோ அப்பொழுது அதனுடைய தாய் தந்தையர் அதை மகிழ்ச்சியோடு கேட்கிறார்கள். எவர்கள் பிறர் குற்றங்களையே தமக்கு அணியாக, அதாவது பிடித்தமானவைகளாக கொள்கிறார்களோ அந்த கொடிய கோணல் புத்தியுள்ள கெட்ட எண்ணமுள்ளவர்கள் சிரிப்பார்கள். ரசமுள்ளதோ சாதாரணமானதோ தன்னுடைய கவிதை யாருக்குத்தான் பிடிக்காது? ஆயினும் எவர் பிறர் படைப்பை கேட்டு மகிழ்கிறாரோ அப்படிப்பட்ட உத்தம புருஷர்கள் உலகில் அதிகமாக இல்லை. தம்பி, உலகில் தண்ணீர் பெருகி வெள்ளம் வந்த போது பெருமையடைகின்ற, அதாவது தன் பெருமையில் மகிழ்கின்ற குளங்கள் போலவோ ஆறுகள் போலவோ உள்ள மனிதர்கள்தாம் அதிகம் உள்ளனர். ஆகாயத்தில் பூர்ண சந்திரனை பார்த்து பிறருடைய உயர்வை பார்த்து உவகை பொங்குகின்ற கடல் போன்ற நல்லோர்கள் மிகச் சிலரே. என் கொடுப்பினை கொஞ்சம்தான், ஆசையோ மிக பெரிது. ஆனாலும் இதை கேட்டு நல்லோர் அனைவரும் சுகம் அடைவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை உள்ளது. வீணர்கள் எள்ளி நகையாடட்டுமே.
ஆயினும் துஷ்டர்கள் எள்ளி நகையாடுவது எனக்கு நல்லதுதான். இனிமையான குரல் படைத்த குயிலை காக்கை கடூரமென இகழ்கிறது. கொக்கு அன்ன பக்ஷியை பழிக்கின்றது. தவளை சாதக பக்ஷியை பார்த்துச் சிரிக்கிறது. அதுபோல மாசுபட்ட மனதுடைய துஷ்டர்கள் அழுக்கற்ற கவிதையை பார்த்து சிரிக்கிறார்கள். கவிதையில் ரசனை அற்றவர்களுக்கும் ராமன் திருவடிகளில் பற்றற்றவர்களுக்கும் நகைப்பு என்ற சுகத்தை அளிக்கத்தான் செய்கிறது என் கவிதை. முதலில் இது நடப்பு மொழியால் ஆனது. அடுத்து எனது மதிநலன் சாதாரணமானது. ஆகவே இது நகைப்புக்கு உரியதுதான். சிரிப்பவர்கள் பால் குற்றமில்லை. ராம பிரபுவின் திருவடிகளில் பிரேமையற்றவர்களுக்கு, உதாரண எண்ணம் அற்றவர்களுக்கு இதை கேட்டால் சாதாரணமாகத்தான் தோன்றும். எவருக்கு ஹரியினுடையவும் ஹரனுடையவும் திருவடிகளில் பக்தி உள்ளதோ, எவர் ஹரி வேறு ஹரன் வேறு, இவருக்கு அவர் மேலானவர் என்ற குதர்க்கம் பேசமாட்டாரோ, அவர்களுக்கு ஸ்ரீராமனின் இந்த கதை இனிமையாகப் பிடிக்கும். நல்லோர்கள் இக்கதையை தன் உள்ளத்தில் ஸ்ரீராம பக்தி நிரம்பியதென்று அறிந்து நல்ல வார்த்தை கூறி கொண்டாடிக் கேட்பார்கள். நான் கவியல்ல, சொற்படைப்பில் திறமை உள்ளவன் அல்ல. எல்லா கலைகளும் எல்லா கல்விகளும் பெறாதவன் நான். சொல் அலங்காரம், பொருள் அலங்காரம், பலவித சந்த அமைப்புகள், கருத்தழகு, எல்லையற்ற ரசப்பெருக்கு மற்றும் கவிதையில் பலவிதமான தீமை செம்மைகள் பல உண்டு. இவற்றில் கவிதை பற்றி ஒரு விவேகமும் எனக்கு கிடையாது என்பதை சத்தியமாக அறைகூவி நான் முரட்டுக் காகிதத்தில் எழுதித் தருவேன். எல்லா நலன்களும் அற்றது என் படைப்பு. ஆனால் உலகம் அனைத்தும் அறிந்த ஒரு குணம் உள்ளது. அதை கருதி நல்ல புத்தி உடையவர்கள், எவருக்கு அழுக்கற்ற ஞானம் உள்ளதோ அவர்கள் இதை கேட்பார்கள். இதில் ஸ்ரீராமரின் உயரிய நாமம் உள்ளது. அது மிகவும் தூயது. வேதங்கள் புராணங்களின் சாரமானது. மங்களங்களின் இருப்பிடம். அமங்கலங்களை போக்குவது. அதை பார்வதியுடன் கூட சிவபெருமான் ஜபிக்கிறார். எது சிறந்த கவியினால் இயற்றப்பட்ட மிக அழகான படைப்போ அதுவும் ராம நாமம் அதில் இல்லையெனில் அழகு பெறாது. சந்திரன் போல முகம் படைத்தவள், எல்லாவிதமான அணிகளும் பூண்டவள் ஒரு அழகான பெண் சரியான ஆடை அணியாவிட்டால் மிளிரமாட்டாள். இதற்கு மாறாக சாதாரண கவி ஒருவனுடைய கவிநயம் ஒன்றும் இல்லாத கவிதையில் ராமனின் நாமமும் புகழும் அமைந்து விட்டது என்று அறிந்த அறிஞர்கள் அதை எடுத்துக் கூறுவார்கள், கேட்பார்கள். ஏனெனில் சாதுக்கள் தேனீக்கள் போல நல்லதையே தேர்ந்தெடுப்பார்கள். என்னுடைய இந்தப் படைப்பில் கவிதையின் இனிமை ஒன்றும் இல்லையாயினும் இதில் ஸ்ரீ ராமனின் பெருமை வெளிப்படையாக உள்ளது. அது ஒன்றுதான் என் மனதில் ஒரு நம்பிக்கை. நல்லது சேர்ந்தால் பெருமை அடையாதது எது? புகை கூட அகில் சேர்ந்துவிட்டால் மணம் பெற்றுத் தன் இயல்பான அருவருப்பளிக்கும் தன்மையை விட்டு விடுகிறது. என்னுடைய படைப்பு கசடுதான். ஆயினும் இதில் உலகிற்கு மங்களமளிக்கும் ராம கதை என்ற உயர்ந்த பொருள் உள்ளதே. இதனாலும் இது நல்லது என்று ஏற்கப்படலாமே. ஸ்ரீ ராமனின் கதை மேன்மை அளிப்பது, கலியின் கசடுகளைப் போக்குவது என்று துளசிதாசர் கூறுகிறார். தூய பெருநீர்ப் பெருக்குடைய கங்கையின் வெள்ளம் போல என்னுடைய கவிதை என்ற இந்த ஆற்றுப் பெருக்கும் குறுகி வளைந்து போவதுதான். ராமச்சந்திர பிரபுவின் அருமையான புகழ் சேர்வதால் இந்தப் படைப்பு அழகாகவும் நல்லோர் மனதிற்குப் பிடித்ததாகவும் ஆகிறது. மயானத்தில் உள்ள தூய்மையற்ற சாம்பல் கூட ஸ்ரீ பரமேஸ்வரனுடைய உடலில் சேர்வதால் மங்களம் தருவதாகிறது. நினைத்தாலே மனதை தூயதாக்குகிறது. மலய மலையின் தொடர்பு கொள்வதாலேயே வெறும் கட்டை கூட சந்தனமாகி போற்றுதலுக்கு உரியதாகி விடுகிறது. வெறும் கட்டை என எவராவது நினைக்கிறார்களா? அதுபோல ஸ்ரீ ராமனின் புகழ் சேர்வதாலேயே எனது படைப்பு எல்லோருக்கும் பிடித்தமானதாகிறது. காராம் பசுவின் நிறம் கருப்புதான். ஆயினும் அதன் பால் சத்துள்ளது, உடம்புக்கு நன்மையளிப்பது என்று அறிந்து எல்லோரும் அதை அருந்துகிறார்கள். இதே மாதிரி நாட்டு வழக்கு மொழியில் அமைந்திருந்தாலும் அறிஞர்கள் ஸ்ரீராமனின் புகழ் இங்கிருப்பதால் மிகவும் ஆர்வத்துடன் பாடுகிறார்கள், கேட்கிறார்கள். சர்ப்பத்தில் ரத்தினமும் மலையில் மாணிக்கமும் யானையின் மஸ்தகத்தில் முத்தும் இருந்தாலும் அவற்றிற்கு எவ்வளவு ஒளியிருந்தாலும் பெருமையில்லை. அவையே அரசனின் மகுடத்திலும் இளம்பெண்ணின் மேனியிலும் இடம்பெற்று அதிக மதிப்பைப் பெறுகின்றன. நல்ல கவியின் கவிதையோ பிறப்பது ஓரிடம், பெருமை பெறுவது மற்றோர் இடம். கவியின் வாக்கில் பிறந்தாலும் அதற்குப் பெருமை அதைப்பற்றி ஆராய்கின்ற, பிரச்சாரம் செய்கின்ற, அதை ஏற்று அதன்படி நடக்கின்ற இடத்தில்தான். கவி நினைத்தவுடன் அவருடைய பக்தியின் காரணமாக சரஸ்வதி தேவி பிரம்ம தேவனின் உலகை விட்டுவிட்டு ஓடி வருகிறாள். சரஸ்வதி தேவி அப்படி ஓடி வந்த களைப்பை ராமசரிதம் என்ற பொய்கையில் நீராடினால் தவிர மற்ற கோடி உபாயங்களாலும் தீர்த்துக் கொள்ள முடியாது. கவிகளும் அறிஞர்களும் தமது உள்ளங்களில் இப்படி ஆராய்ந்துதான் கலியின் தீமைகளைப் போக்குகின்ற ஸ்ரீ ஹரியின் புகழைப் பாடுகிறார்கள். பாமர மக்களின் குணங்களைப் பாடினால் சரஸ்வதி தலையைக் குனிந்து கொண்டு ஏன் இவன் கூப்பிட்ட போது வந்தோம் என்று பச்சாதாபப்படுகிறாள். இதயத்தை கடல் என்றும் புத்தியை சிப்பி என்றும் சரஸ்வதியை சுவாதி என்றும், அதாவது சுவாதி நட்சத்திரத்தன்று சிப்பியில் மழைத்துளி வீழ்ந்தால் அது முத்து ஆகும் என்று கவிஞர் மரபு. இதன்படி மதிநலம் படைத்தவர் கூறுகிறார்கள். இந்த புத்தி என்ற சிப்பியில் உயர்ந்த ஆராய்ச்சி என்ற நீர் மழையாகப் பொழிந்தால் முத்து போன்ற அழகான கவிதை பிறக்கும். அந்த கவிதை என்ற முத்துக்களை யுக்தி என்ற ஊசியினால் துளைத்து ராமசரிதம் என்ற அழகான நூலில் கோர்த்து சாதுக்கள் தமது நிர்மலமான இதயத்தில் பூணுகிறார்கள். அதனால் மிகுந்த பக்தி என்ற பொலிவு ஏற்படுகிறது. அவர்கள் தலைசிறந்த பக்தியைப் பெறுகிறார்கள். எவர்கள் கொடிய கலிகாலத்தில் பிறக்கிறார்களோ, காரியத்தில் காக்கை போலவும் வேஷத்தில் அன்னபக்ஷி போலவும் இருக்கிறார்களோ, வேதம் காட்டிய வழியை விட்டு அகன்று தீய வழியில் செல்கிறார்களோ, கபடமே உருவெடுத்தவர்களோ, கலியுகத்தின் கசடுகளின் மூட்டையோ, எவர்கள் ராம பக்தர்கள் என்று தம்மைச் சொல்லிக் கொண்டு உலகை ஏமாற்றுகிறார்களோ, செல்வத்திற்கும் கோபத்திற்கும் காமத்திற்கும் அடிமைகளோ, சில்லறை விஷமங்கள் செய்பவர்களோ, தர்மம் செய்வதாகக் கொடியேற்றி வஞ்சனை புரிபவர்களோ, கபட சூழ்ச்சிகளை மூட்டை கட்டி சுமக்கிறார்களோ, உலகில் அவர்களின் முதன்மையானவன் நான் என்று எண்ணப்பட வேண்டியவன். நான் என்னுடைய மாசுகளைச் சொல்ல ஆரம்பித்தால் கதை வளர்ந்துவிடும். நான் கரையேற முடியாது. ஆகவே மிகவும் கொஞ்சம்தான் என் மாசுகளை எடுத்துச் சொல்லி இருக்கிறேன். அறிஞர்கள் சிறிது சொன்னாலே புரிந்து கொள்வார்கள். பலவிதமான என்னுடைய அவை அடக்கத்தைக் கேட்டு அறிந்தவர்கள் இந்த கதையை தவறாக நினைக்க மாட்டார்கள். இத்தனைக்கும் பிறகு எவராவது சந்தேகப்பட்டால் அவர் என்னைக் காட்டிலும் அறிவு கொஞ்சம் கூட இல்லாத பெரிய முட்டாள்.
நான் கவி அல்ல, திறமையுள்ளவன் என்று சொல்ல முடியாது. என் புத்திக்கு எட்டினவரை ராம குணங்களை பாடுவேன். ரகுபதியினுடைய எல்லையற்ற சரித்தம் எங்கே? உலகியலில் அகப்பட்ட என் புத்தி எங்கே? எந்த காற்று மேருமலையையே தகர்க்குமோ அதன் முன் தூசி என்ன செய்யும் சொல்லுங்கள். ஸ்ரீராமனின் எல்லையற்ற ஆளுமையை நினைத்து பார்க்கும் பொழுது அவருடைய கதையை சொல்வதில் என் மனது மிகவும் நடுங்குகிறது. சரஸ்வதி, ஆதிசேஷன், பரமேஸ்வரன், பிரம்மதேவன், சாஸ்திரங்கள், வேதங்கள், புராணங்கள் எல்லாமே அது அல்ல, அப்படி அல்ல என்று சொல்லியே எவருடைய குணங்களை இடைவிடாது பாடுகின்றனரோ அந்த ராமச்சந்திர பிரபுவின் பெருமையை அப்படி சொல்லி மாளாது என்று அறிந்தும் கூட எவரும் பாடாமல் இருப்பதில்லை. இதற்கு வேதங்கள் பகவானை பஜிப்பதின் பெருமை பலவாறு சொல்லி பாடலாம் என்று காரணம் கூறுகின்றன. அதாவது பகவானுடைய பெருமையை முழுமையாக எவராலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் யாருக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவர் பகவானுடைய பெருமையை பாடலாம். ஏனெனில் பகவானுடைய குணங்களை பாடுவது என்ற பஜனையின் பெருமை அமோகமானது, வீண் போகாதது. அதை பற்றி சாஸ்திரங்கள் பலவாறு சொல்கின்றன. பகவானுடைய பெருமையை சிறிது பஜனை பண்ணினாலும் அது மனிதனை எளிதாக சம்சார கடலிலிருந்து கரையேற்றிவிடும். பரமாத்மா ஒருவரே. அவருக்கு எவ்வித ஆசையும் கிடையாது, உருவமும் கிடையாது, பெயரும் கிடையாது. அவர் பிறவியற்றவர், சத் சித் ஆனந்தம், அடையப்பட வேண்டியவர், எங்கும் நிறைந்தவர், உலகே வடிவானவர். அந்த பகவான் தான் தெய்வீக திருமேனி பெற்று பலவிதமான லீலைகள் புரிந்திருக்கிறார். அந்த லீலை பக்தர்களின் நன்மைக்காகவே புரியப்பட்டது. ஏனெனில் பகவான் மிகவும் கருணையுள்ளவர், திருவடி பணிந்தவர்களிடம் பேரன்பு உள்ளவர். எந்த பக்தரிடம் தன்னுடையவன் என்ற உறவும் பரிவும் கொள்கிறாரோ, ஒரு தடவையாவது அருள் புரிகிறாரோ, அவர்பால் என்றும் கோபம் கொள்ள மாட்டார். அந்த பிரபு ஸ்ரீராமன் இழந்ததை மீட்டுத் தருவார். ஏழைக்கு புகலிடம், நேர்மையானவர், சர்வ வல்லமை படைத்தவர், எல்லோருக்கும் எஜமான். இதை அறிந்து அறிஞர்கள் அந்த ஹரியின் புகழ்பாடி தமது சொற்களை தூயதாக்கி உயர்ந்த மோட்சத்தையோ மிகவும் அருமையான பக்தியையோ பயனை அளிப்பதாக ஆக்கிக் கொள்கிறார்கள்.
பகவானுடைய பெருமையை முழுதும் சொல்ல முடியாவிட்டாலும் சிறந்த பயனை அளிக்கக்கூடியது பஜனை என்று அறிந்து பகவானுடைய திருவருளையே துணையாகக் கொண்டு ஸ்ரீராமனுடைய திருவடிகளில் என் தலையைக் கிடத்தி ஸ்ரீராம குணக் கதையைச் சொல்வேன். இதே கருத்தில்தான் வால்மீகி, வியாசர் முதலிய முனிவர்கள் முதலில் ஹரியின் புகழ் பாடினார்கள். தம்பி, அதே வழியில் செல்வது எனக்கும் எளிதாகும். கடக்க முடியாத மிகப்பெரிய ஆறுகளில் அரசர் பாலம் கட்டினார்களானால் மிகச்சிறிய எறும்புகள் கூட அதன் மேல் ஏறி கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் மிக எளிதாக அக்கரை சேர்கின்றன. அதுபோல முனிவர்களின் படைப்புகளின் துணை கொண்டு நானும் ஸ்ரீ ராம சரிதத்தை எளிதாக வர்ணிப்பேன்.